சார், உங்களுடைய ஸ்டாலின் முகாம்ன்றது வெற்று.
உங்களுடைய ஸ்டாலின் இல்ல, உங்களுடன் ஸ்டாலின்.
உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாம் வந்து எந்த விதத்திலும் மக்களுக்கு பயன் பயனளிக்கல. நான்கு வருடங்கள் ஆட்சியை நடத்திவிட்டு முடிய போற தருணத்துல இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுகிற எந்த, அதாவது அவர் செய்தியா இருந்தாலும் உங்களுக்கே நல்லா தெரியும். குதர்க்கமாக, அதாவது அவர் சொல்லுவதற்கும் செய்வதற்கும் சம்பந்தமில்லாத விஷயங்களை தொடர்ந்து பேசி வருகிறார். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு நான் மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறேன், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அதிதீவிர செயல்பாட்டின் காரணமாக பொருளாதார வளர்ச்சி என்பது பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பதிமூணு புள்ளி ஒன்று ரெண்டு சதவிகிதம் இருந்தது. அதை தொடர்ந்து ஒரு பதினான்கு ஆண்டு காலம் ஓரிலக்க வளர்ச்சியாகவே இருந்து வருகிறது, ஏழு எட்டு ஆறு என்று. இன்றைக்கு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற திட்டங்களின் காரணமாக, செயலாற்றி கொண்டிருக்கின்ற பணிகளின் காரணமாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற பொருளாதார வளர்ச்சி என்பது பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது. இந்த ஈரிலக்க வளர்ச்சி ஒன்றிய அரசின் வளர்ச்சியை காட்டிலும் இருமடங்கு கூடுதல். இதில் இன்றைக்கு ஏராளமான பேர் குதர்க்கம் பேசி வருகிறார்களே, குஜராத் போன்ற மாநிலங்கள், கோவா போன்ற மாநிலங்கள், ஏறத்தாழ நான்கு பெரிய மாநிலங்களும் ரெண்டு யூனியன் பிரதேசங்களும் இந்த வளர்ச்சி பட்டியலில் இடம்பெறவே இல்லை. இந்த நிலையில் தமிழ்நாடு ஈரிலக்க வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. இது குறித்து பெருமைப்பட வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். நம்மால் முடியாததை ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறாரே என்று மாதட்டி கொள்ள வேண்டும். அந்த பெருந்தன்மையெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சத்தியமா வராது.
கோவை மாவட்டத்துல ரேபிஸ் தொற்று வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு மக்களுக்கு அச்சம் ஏற்படுத்திருக்காங்க.
என்னங்க
கோவை மாவட்டத்துல ரேபிஸ் நோய் தாக்கம்.
இல்ல, பொதுவாகவே இந்த நாய்க்கடிகளினால் ஏற்படுகிற தொல்லைகள் என்பது இன்றைக்கு அரசு கூர்ந்து கவனித்து வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தலைமையிலேயே இதுவரை தமிழ்நாட்டின் வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு நாய் பிரச்சனைக்கென்று ஒரு தனி கூட்டம் நடத்தி மாண்புமிகு முதல்வர், துணை முதல்வர், சம்பந்தப்பட்ட துறைகளின் அமைச்சர்கள், அனைத்து தலைமை செயலாளர் உள்ளிட்ட செயலாளர்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசி நாய் இனப்பெருக்கத்தை எப்படி குறைப்பது போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இன்றைக்கு எடுக்கப்பட்டு வருகிறது உள்ளாட்சி நிர்வாகங்களின் சார்பில். அதோடு மட்டுமல்ல, மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை இதற்கு முன்னால் இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை உருவானதிலிருந்தே நாய்க்கடி பாம்பு கடிக்கான மருந்து என்பது வட்டார அளவிலான மருத்துவமனைகளிலும் மாவட்ட அரசு மருத்துவமனைகளிலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மட்டுமே இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நம்முடைய வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்று ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு சுகாதார நிலையங்களிலும் நாய்க்கடிக்கான மருந்து ஏஆர்வி என்கின்ற மருந்தும் பாம்பு கடிக்கான மருந்து ஏஎஸ்வி என்கின்ற மருந்தும் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களின் நுழைவாயில்களிலும் இங்கே இந்த மருத்துவமனையில் இது நாள் வரை இல்லாத பாம்பு கடி நாய்க்கடிக்கான மருந்து கையிருப்பு இருக்கிறது என்று விளம்பரமும் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பாதுகாப்பான சூழல் என்பது இந்தியாவிலேயே நாய்க்கடிக்கும் பாம்பு கடிக்குமான மருந்துகளில் தமிழ்நாடு இன்றைக்கு முதலிடத்தில் இருக்கிறது என்று ஒன்றிய அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையே பல இடங்களில் பாராட்டியிருக்கிறது.
திமுக கூட்டணியில சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. காங்கிரஸ் உடைய மூத்த நிர்வாகிகள்லாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்டுட்டு வராங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு மூன்று நாளாக அவர் பரப்புரையில விமர்சனம்.
இல்ல இல்ல கூட்டணி பற்றி அவர் பேசுவது அல்லது ஒரு கட்சி அரசியலில் கூட்டாக இருக்க வேண்டிய அவசியம் குறித்து அவர் பேசுவது வேடிக்கை.